ரீசெண்டா தளபதி நடிப்புல வந்த சச்சின் படத்தை Re-Release பண்ணியிருந்தாங்க. அந்த படத்துக்கு தியேட்டர்ல தரமான ரெஸ்பான்ஸும் கிடைச்சிருந்துச்சு.
சச்சின்.
உங்க ஸ்மைல் கியூட்டா இருக்கு.
இந்த சச்சின் படத்தை தொடர்ந்து தளபதியோட வேற எந்த படத்தை Re-Release பண்ணா சூப்பரா இருக்கும் அப்படின்னு என்னோட கெஸ்ஸிங்ல ஒரு அஞ்சு படத்தை சொல்றேன். இதுல எந்த படத்தை அடுத்ததா Re-Release பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த லிஸ்ட்ல அஞ்சாவதா இருக்குது தளபதியோட ஐம்பதாவது படமான சுரா. இந்த படம் ரிலீஸ் ஆனப்போ சரியா போகலனாலும் தளபதி அரசியலுக்கு வந்திருக்க இந்த டைம்ல Re-Release பண்ணா கண்டிப்பா நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைக்கும்.
உலகத்திலேயே சுயமரியாதை பத்தி அதிகமா பேசுறதும் தமிழன் தான், அதை அடிக்கடி அசிங்கப்படுத்துறதும் தமிழன் தான்.
லிஸ்ட்ல நாலாவதா இருக்குது விஜய் அண்ட் அனுஷ்கா நடிப்புல வந்த ஒரு மாஸ் ஆக்ஷன் படமான வேட்டைக்காரன்.
பட்டகத்தி பல்ல பல்லக்க பட்டி தொட்டி கலகலக்க பறந்து வர்றான் வேட்டக்காரன் பாமரனின்.
மூணாவதா இருக்குது ஒரு சூப்பர் ஹீரோ கான்செப்டை பேஸ் பண்ணி ஆக்ஷன், என்டர்டைன்மெண்ட், முக்கியமா அண்ணன் தங்கச்சி பாசம் அப்படின்னு எல்லாம் கலந்த கலவையா வந்த வேலாயுதம்.
என் கட்சி ஜெயிக்கணும், என் தங்கச்சி.
ரெண்டாவதா இருக்குது விஜய் அண்ட் அசின் நடிப்புல வந்த சிவகாசி. இந்த படத்துலயும் ஆக்ஷன், என்டர்டைன்மெண்ட் அண்ட் முக்கியமா சென்டிமெண்ட் சீனுக்கெல்லாம் பஞ்சமே இல்லாத தரமான படம்.
வாடா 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 தோழ, நம்ம வாழ்ந்து பாப்போம் வாழ்ந்து பாப்போம் வாடா.
ஃபைனலா நம்பர் ஒன்னுல நம்ம தளபதியோட ஆல் டைம் ஃபேவரட் படங்கள்ல ஒன்னான துள்ளாத மனமும் துள்ளும். இந்த படத்தை Re-Release பண்ணா கண்டிப்பா வேற லெவல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கும்.
இன்னிசை பாடி வரும் இளம் காற்றுக்கு உருவமில்லை.